தவெக அதிமுக கூட்டணியா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, கொடியை காட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை எடப்பாடி பழனிசாமி கட்டமைக்கிறார். அவருக்கு தான் நடிப்பும் காலவாரி விடுறதும் ரொம்ப சகஜம். நான் என்ன சொல்றேன்னா, பாசிச கட்சியும் திமுகவும் எதிரின்னு கட்சியை ஆரம்பித்த கொஞ்ச நாளிலே அதிமுகவோட கூட்டணி வச்சா, பாஜக இருக்கின்ற அணியில கூட்டணி வச்சா விஜய்க்கு இன்னும் மதிப்பு மரியாதை இறங்கிரும். இன்னைக்கு கரூர்ல நடந்த சம்பவத்தை கூட விஜய்க்கு ஆதரவாகத்தான் பேசுறாங்க. அதிமுகவோடு இந்த பாஜகவோடு அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் நிச்சயமாக 70இல் இது ஒன்று என்று தான் அவங்க சேர்ப்பாங்க. 10ல் இது ஒரு கட்சி தான் சேர்ப்பாங்க. திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது 234 தொகுதியிலும் தனித்து போட்டிட்டார். அதுக்கடுத்து நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி எல்லாத்திலும் தனிச்சு போட்டிட்டாரு. ஆனால் ஜெயலலிதா தன்னை அரசியல் ரீதியாக பழி வாங்கி விடுவார்கள், சிறைக்கு சென்று விடுவேன், காப்பாற்றுங்கள் என்று சொன்னால்தான் 2011.